ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை ஒரு நல்ல தலைப்பை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மின்சாரம் சம்மந்தமாக, மின்சார கம்பம் சம்ம கம்பம் சம்மந்தமாக ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். என்னுடைய இந்த வீடியோக்கள்லாம் போடுறதுக்கு யார் பெரிய உதவியாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஜூனியர் வழக்கறிஞர் ஏழுமலை. அவரை நிறைய பேர் வந்து பார்க்கணுன்னு சொன்னாங்க என்கிட்ட. வாங்க அவரை அறிமுகப்படுத்துகிறேன். வாங்க, இவர் தான் என் ஜூனியர் ஏழுமலை. இவரெல்லாம் இந்த வீடியோ பதிவு போடுறது ரொம்ப சிரமம். அதனால் இவர் இவருடைய இவர் உங்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன்.
Thank you thank you sir.
வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த முறை பார்க்க போகிற செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் குற்றம் செஞ்சோ குற்றம் செய்யாமலோ தவறான வழக்குகள்லேயோ சில உண்மையான வழக்குகள்லேயோ சிறைக்கு போய்டுறாங்க. அந்த மாதிரி சிறைக்கு போகிற அந்த கைதிகளை அதிகாரிகள் வந்து அவங்க வீட்டு வேலை செய்ய வச்சு எப்படி வந்து ஒரு ஒரு மனத ரீதி மனத ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எப்படி வந்து கொடுமைக்கு ஆளாக்குறான்றது இந்த வழக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு உதாரணம். இது பற்றி பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அண்மையில் அக் கடந்த அக்டோபர் மாதம் ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நான் தீர்ப்பு விவரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அது பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்குற அந்த தீர்ப்பு விவரத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். வழக்கு என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிட் பெட்டிஷன் நம்பர் பத்தொம்போது அறநூற்றி அறுபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தீர்ப்பு நாள் வந்து இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலாவதி. அவங்க யாருக்கு எதிராக மனு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உள்துறையோட செயலாளருக்கு எதிராக முதல் எதிர் மனுதாரர், ரெண்டாவது எதிர் மனுதாரர் டி டிஜிபி, சிறைத்துறையோட டிஜிபி, மூணாவது டிஐஜி, சிறைத்துறையோட டிஐஜி, நாலாவது கண்காணிப்பாளர், வேலூர் சிறையோட கண்காணிப்பாளர். நிறைய பேர் சிறைக்கு போய் வந்து கைதிகளை போய் பார்க்குறது உண்டு. இப்போ போனவங்களுக்கு தான் அது தெரியும். போகலனாலும் நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிக்க. பிற்காலத்தில் யாருக்காவது உங்கள் உறவினர்களுக்கோ உங்கள் நண்பர்களோ வந்து ஒரு பொய் வழக்கில் பாதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டால் அப்போ இந்த தீர்ப்புக்கள் உதவும். இந்த தீர்ப்பை பற்றி, ரெண்டு தீர்ப்பை பற்றி நான் பேச போகிறேன். ஒரே இந்த ரெண்டு தீர்ப்பையுமே நாங்கள் ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒன்றா கொடுக்க போகிறோம். ரெண்டுமே ரெண்டு தீர்ப்பு யார் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம், Justice சிவஞானம். முதல் வழக்கு தான் இந்த கலாவதி வழக்கு. இப்போ படித்தேன் இல்லையா, அடுத்த வழக்கு பற்றி இப்போ சொல்கிறேன். அந்த கலாவதி வழக்கு பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது தினமலரில் செய்தியாக வந்திருக்கு. அது என்னென்னு படிக்கிற பாருங்க. அதிகாரிகள் வீடுகளில் வேலை செய்யும் கைதிகள் அடிக்கடி ஆய்வு செய்ய டிஜிபிக்கு உத்தரவு. கைதிகளையும் சிறை சீருடை பணியாளர்களையும் அதிகாரிகள் வீடுகளில் வேலையில் ஈடுபடாமல் இருப்பதை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளையும் டிஜிபி எடுக்கணும்னு. ஜெயிலுக்கு போகிறாங்க இல்லையா கைதி, அதே மாதிரி சிறைத்துறையில் வேலை செய்கிறாங்களே இருக்குங்களா, இந்த வார்டனு, இந்த ஜெயிலரு, இந்த வேலை இப்போ சிறைக்கு போகிற அந்த வேலை செய்கிற இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் அந்த டி சிறைத்துறையோட அதிகாரிகள் வீட்டில் அவங்க வீட்டு வேலைக்கு வச்சுக்கிறது. இந்த மாதிரி கைதிகளையும் அங்கே சிறைத்துறையில் பணிபுரிகிற அந்த ஊழியர் ஊழியர்களையும் அவங்க வீட்டு வேலைக்கு அதிகாரி வச்சுக்காமல் இருக்கிறத சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, தமிழ்நாடு காவல்துறையோட டிஜிபியை உறுதி செய்யணும்னு உத்தரவு போட்டிருக்கு. என்ன விஷயம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த கலாவதி என்ன ஒரு மனு போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் என் பையன் கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது, அவர் வந்து வேலூர் ஜெயிலில் இருக்கார். வேலூர் டிஐஜி சிறைத்துறையோட டிஐஜி வீட்டில் நாலு நாலரை லட்சம் ரூபாய் பணம் வெள்ளி பொருட்களை திருடியதாக குற்றம் சாட்டி என் பையனை அடித்து தனிமை சிறையில் வச்சுட்டாங்க. அதனால் என் என் பையன் உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதனால் என் பையனை வேலூர்லேருந்து வேலூர் சேலத்துக்கு மாற்றணும், உரிய சிகிச்சை கொடுக்கணும்னு ரிட் மனு போட்டு கேட்குறாங்க. இந்த மனு வந்து யார்கிட்ட வருதுன்னா நீதி நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் S M Subramaniam, we Sivagnanam அவருடைய டிவிஷன் பெஞ்ச் ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுள்ள வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டு நீதி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இது பற்றி வேலூர் மேஜிஸ்ட்ரேட்டு ஒரு விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யணும்னு உத்தரவு போடுறாங்க. அப்புறம் போட்டவுடனே அந்த ரிப்போர்ட் வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணுறாரு. அந்த மேஜிஸ்ட்ரேட் வேலூர் மேஜிஸ்ட்ரேட் கொடுத்துட்றாரு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட்னா யாரும் எந்த நீதித்துறை நடுவரையும் நியமிக்கலாம், இல்லைன்னா தலைமை நீதித்துறை நடுவரையும் Court ஆய்வு பண்ணி சொல்லி ரிப்போர்ட் போடலாம். அந்த மாதிரி ஒரு மேஜிஸ்ட்ரேட் வேலூர் மாவட்டத்தில் ஒரு நீ ஒரு ஒரு நீதித்துறை நடுவர் வந்து சிறையில் போய் ஆய்வு செஞ்சுட்டு உயர் நீதிமன்றம் சொல்லி அந்த அந்த சிவகுமார் என்ன பண்ணாங்க, ஜெயிலில் என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்து ஜெயிலில் போய் பார்த்துட்டு ரிப்போர்ட் போட்டார். அந்த ரிப்போர்ட்டை பற்றி அடுத்த விசாரணை வரும்போது நீதிமன்றம் சொல்லுது, மேஜிஸ்ட்ரேட் நீதிபதி கொடுத்த அறிக்கை அதிர்ச்சியாக இருக்குது, சிறை அதிகாரியுடைய வீடுகளில் தண்டனை கொடுத்த கைதிகளை சட்டவிரோதமாக பயன்படுத்துகிறாங்கன்னு இந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்குது. தவறு செய்கிற அதிகாரிகளுக்கு எதிராக துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த ரிப்போர்ட்டை சொல்லியிருக்குது. எனவே தவறு செய்த அதிகாரிகளுக்கு எதிராக உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்க சிபிசிஐடிக்கு எஸ்பிக்கு உத்தரவிடுறாங்க. வேலூரில் இருக்கிற சிவகுமாரை சேலம் மத்திய சிறைக்கு உடனடியாக மாற்றி அவருக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, மருத்துவ சிகிச்சை கொடுக்கணும்னு நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து சில சிறைத்துறை அதிகாரிகள் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தால் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அதை தொடர்ந்து அதிகாரிகள் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. சிறை சிறை அதிகாரிகள் அதிகார சிறையில் இருக்கிற கைதிகாரிகள் கைதிகள் மீது அதிகார துஷ்பி துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. சிறையில் இருக்கிற கைதிக்கு ஏதாவது நேர்ந்தால் அதுக்கு அதிகாரிகள் தான் முழு பொறுப்பு. நல்லா பாருங்கள், இதில் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு இதுக்கு முன்னாடி ஒரு எந்த நீ சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதியும் கொடுத்ததே கிடையாது. ஒரு கைதி வந்து சிறையில் இருக்கும்போது அவருக்கு ஏதாவது அடிபடிச்சு காயம், உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், ஜெயிலில் மாட்டினா எப்படி உதைப்பாங்கன்னு தெரியும், அடிப்பாங்கன்னு தெரியும். அவர் ஏதாவது அவருக்கு நடந்து கெடுதலாக இருந்து உயிருக்கோ உடம்புக்கோ அச்சுறுத்தல் ஏற்பட்டு கை கால் முறிஞ்சுது, உங்களுக்கு தெரியும். அண்மையில் சவுக்கு சங்கர் ஒரு வழக்கில் பாதிக்கப்பட்டு சிறையில் வழக்கு தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்து அடைச்ச போது கூட அவர் கை எனக்கு வந்து கை முறிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கை கால் உடஞ்சிருந்தாலும் அதுக்கு சிறைத்துறை அதிகாரிகள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பு சொல்லுது. உதாரணமாக சொல்கிறேன். அதே மாதிரி கைதிகளை சிறைத்துறை அதிகாரிகள் வீடுகளில் வேலை செய்ய வைக்கிறது, அவங்களை கண்காணிப்பது சட்ட குற்றம், சட்டவிரோதம். அந்த மாதிரி வேலைக்கு வச்சுருக்கிற அந்த அதிகாரி சிறைத்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். கைதிகளை மனிதாபிமான முறையில் நடத்தணும், சித்திரவதை செய்யக்கூடாது. அவங்க அடிமை, அவங்க கைதிகளை அடிமை கிடையாது. கைதிகளை சித்திரவதை செய்வதால் எந்த குற்றமும் குறைஞ்சி குறைஞ்சிடாது. சித்திரவதை பண்ணால் குற்றம் குறைஞ்சிருமானா குறையாது. மாறாக சித்திரவதை பண்ணுறவங்கள குற்றங்கள் செய்கிறதுக்கே அவங்கள அதிகமாக தூண்டும். அதனால் கைதிகளையும் சிறைத்துறையில் வேறு வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளையும் ஊழியர்களையும் உயர் அதிகாரிகள் வீட்டில் பணி செய்கிறதுக்காக வேறு வேலை செய்யாமல் இருக்கிறத தமிழக டிஜிபி உறுதி செஞ்சு அனைத்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த வழக்கில் வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. தொடர் நடவடிக்கை எடுக்கணும். வழக்கு விசாரணையை இந்த கீழே இருக்கிற இந்த விசாரணை நீதிமன்றம் ட்ரையல் Court விரைவுபடுத்தணும். அது இல்லாமல் சிறைவாசிகள் அதிகாரிகள் வீடுகளில் பணியில் ஈடுபடுத்தப்படாமல் இருக்கிறத அடிக்கடி திடீர் ஆய்வு செஞ்சு அதை உறுதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு டிஜிபிக்கும் உள்துறை செயலாளருக்கும் அற்புதமான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. இன்னொரு இதுவும் சிறை சம்மந்தமான வழக்கு தான். இந்த வழக்கையும் வந்து நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் சிவஞானம் தான் போட்டிருக்காங்க. தீர்ப்பு நாள் வந்து பதினஞ்சு பத்து. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தகுமார்.
எதிர்மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஜிபி, சிறைத்துறையோட சென்னையில் இருக்கிற டிஜிபி, சிறைத்துறையோட ஒரு டிஜிபி இருக்காங்க. ரெண்டாவது டிஐஜி, புழல் சிறையோட டிஐஜி. மூணாவது எதிர்மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புழல் சிறையோட கண்காணிப்பாளர், சிறை கண்காணிப்பாளர். நாலாவது தமிழ்நாடு பார் கவுன்சிலோட செயலாளர். அந்த ஆனந்தகுமார்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் நான் பார்த்த வரைக்கும் அவர் ஒரு அட்வொகேட் தான். அவர் அவர் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் சிறைக்கு போகும்போது சரி ஒரு கைதியை வந்து கேஸ்லேருந்து விடுதலை பண்ணோன்னா அவர் சிறையில் இருக்கும்போது சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர் அவர் நேராக பார்த்து விசாரித்தா தான் என்ன குற்றம் நடந்தது, அவர் என்ன நடக்காமல் இருந்தார் உண்மையை சொன்னால் தான் வழக்கை நடத்த முடியும். அந்த மாதிரி சிறைக்கு நாங்கள் போய் கைதிகளை சந்திக்கும் போது சிறைத்துறை அதிகாரிகளை எங்களுக்கு நிறைய இடர்பாடுகள் வருது. நாங்கள் பேசுகிறத நின்று அவங்க கேட்குறாங்க. அதனால் கைதிகள் சொல்கிற விஷயத்தை எங்களால் முழுமையாக வாங்க முடியல. அவங்க அதிகாரிகள் கண்காணிக்கிறதால அந்த விஷயத்தை கைதிகள் எங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்ல முடியல. அதனால் எங்களால் கைதிகளை விடுவிக்கிறதுக்கான நடவடிக்கை நடவடிக்கை நீதிமன்றத்தை எங்களால் தொடங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை வச்சு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சிறை விதிகள் ஐநூற்றி நாற்பத்தொன்று படி அவங்க வக்கீலை சந்திக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தொடர்ச்சியாக அந்த விதியை பற்றியே சொல்லிட்டு அதில் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிற தீர்ப்புகள்லாம் சுட்டி காட்டிட்டு சிறை கைதிகள், அதாவது தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளும் இருப்பாங்க. தண்டனை கொடுத்த தண்டனை விராமல் இப்போ தான் முதல்ல குற்றம் ஈடுபட்டிருப்பட்டிருப்பார். அன்வி அன்கன்விக்டட் பிரிசர்னு சொல்லுவாங்க. இன்னும் அவருக்கு தண்டனை கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கைதிகள் வந்து சிறையில் இருக்கும்போது கைதியையும் வழக்கறிஞரையும் சந்தித்து முழுமையாக பேசுகிறதுக்கு சிறைத்துறை அதிகாரிகள் விடணும். அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிறை க கைதியும் அவங்க வக்கீலும் பேசிக்கும்போது இடையில எந்த சிறைத்துறை அதிகாரிகளும் இரு பக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த தீர்ப்பில் அருமையாக உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது இல்லாமல் என்ன சொல்லியிருக்கிறது, சிறை கைதிகள் தங்களுக்கு சிறையில் ஏதாவது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏதாவது துன்புறுத்தல்கள் அதிகாரிகளால் ஏற்பட்டால் அதை அவங்க வக்கீல்கிட்ட சொல்லி நீதிமன்றம் மூலிமா நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்குது. அவங்கள எதாவது டார்ச்சர் பண்ணால் கூட அவங்க வக்கீல்கிட்ட சொல்லலாம். சிறை கைதிகள் அதனால் வக்கீல்கிட்ட பேசும்போது எந்த அதி சிறை அதிகாரிகள் எந்தவித இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது. உடனடியாக சம்மந்தப்பட்ட கைதிகளை அவங்க வக்கீல் பார்க்கறதுக்கான ஏற்பாடுகளை அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இந்த சிறை விதிகள் சொன்னோம் இல்லையா, Tamil Nadu prisons rules nineteen eighty three rule ஐநூற்றி நாற்பத்தொன்று சப் கிளாஸ் ஃபோர், அதாவது தமிழ்நாடு சிறைத்துறை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு விதி ஐநூற்றி நாற்பத்தொன்று நாலில் தெளிவாக சொல்லியிருக்குது. ஒரு கைதியும் அவங்க வக்கீலை பார்த்து அவருக்கு நேர்ந்த துன்பங்களை சிறையில் நேர்ந்த சாப்பாடு ஒழுங்காக கொடுக்கல, அடிக்கிறாங்க, உடம்பு சரியில்லை, எனக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கல, என்னை இப்படி மரியாதை கௌரவமாக நடத்துகிறாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க வக்கீலுக்கு தெரிவிக்கிறதுக்கு எல்லா உரிமையும் உண்டு. அது சிறைத்துறைகள் அதிகாரிகள் யாரும் தடுக்கக்கூடாது. அதுக்கான வசதியை வக்கீலும் கைதியும் பேசிக்கும்போது பக்கத்தில் நின்று எந்த சிறை அதிகாரியும் இருக்கக்கூடாது. அவங்க தனிமையில் பேசிக்கிறதுக்கான அனுமதிக்கணும். அதிகாரிகளோட குறுக்கீடு இருக்கக்கூடாது, அதுக்கு நின்று கண்காணிக்கக்கூடாது அப்படின்னு இந்த தீர்ப்பில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இந்த தீர்ப்பு பார்த்திங்கனாலும் ஒரு பதினாலு பக்கம் இருக்குது. ஏற்கனவே ஒரு தீர்ப்பு கொடுத்தா அது ஒரு பத்து பக்கத்துக்கு. இந்த ரெண்டு தீர்ப்பையும் உங்களுக்கு நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இந்த ரெண்டு தீர்ப்புமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். நம்ம தான் நம்ம தான் நம்ம நினைக்கலாம், நம்ம தான் நம்ம சிறைக்கே போனது இல்லையே, நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது திடீர்னு தேவையில்லாமல் ஒரு வழக்கில் பொய் வழக்கில் கூட உள்ளே போக நேரம் சிறைக்கு, அப்போ அவங்களுக்கான உரிமைகள் கடமைகள் அதிகாரிகள் அவங்கள தவறான முறையில் சித்திரவதை பண்ணக்கூடாது, அவங்களுக்கு மருத்துவ வசதி கொடுக்கணும் அப்படின்ற உரிமைகளை பற்றி இந்த தீர்ப்பு மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வக்கீலை வச்சு நீங்கள் இந்த தீர்ப்பை வச்சு சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.